தேவையில்லாம.
I love you.
I love யூவா? இருந்ததுன்னா அடி வாங்கிட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எது நடந்தாலும் பரவாயில்லைங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களை கல்யாணம் முடிச்சே ஆகணும். என்னை லவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
உன்னை நான்
எனக்கு நீ என் காதலை ஏற்றுக்கிற வரையிலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். என்னை ஏற்றுக்கலன்னா இந்த இடத்துலயே நான் உழுவேன், இந்த இடத்துலயே உழுந்து உன் பைக்கு முன்னாடியே உழுவேன். உன்னை விட்டு போகிறதுக்கு மனசு வரல, உன்னை நான் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல. நீ
பாருங்க, இங்க பாருங்க, இந்த பைத்தியத்தை இங்க அங்கிருந்து துரத்திட்டு வருது.
ஐயோ, என்னம்மா என்னாச்சு உனக்கு? என்னாச்சு? ஏய், எவன்டா நீ? என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா பொண்ணை தோட்ட? நீ யாரு? நீ எந்த ஊருக்காண்டா? என்னாச்சு உனக்கு? எவன்டா நீ? எவன்டா?
மனுஷனுக்கு
எவன்டா? எவன் நீ? எந்த ஊரு? எந்த ஊருடா நீ? எவன்டா நீ? யார் நீ?
நண்பர்களே வணக்கம். நான் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நான் 2024லேருந்து திருந்திட்டேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். அது மாதிரி வந்து நான் உண்மையில் வந்து திருந்திட்டேன் பாருங்க. ஒரு முக்கியமான நாளுக்காக காத்திருந்தேன். அது வந்து அதுதான் இந்த நாள். என்ன, பிப்ரவரி 14. பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து யாருக்குமே லவ் ப்ரொபோசல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருந்திட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இந்த நாள் தான் காரணம். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு பாருங்க. அவங்க ஊருக்கு தான் அவங்கள தேடி வந்திருக்கேன். இந்த வழியாக தான் வருவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 14 தான் வந்து அவங்களுக்கு என்னுடைய மனசில் இருக்கிற காதலை வந்து வெளிப்படுத்தணும். அதுக்காக தான் இந்த அர்ஜென்ட்டுக்கு ரோஸ் கிடைக்கல. அதனால் இப்போதைக்கு இந்த சாமந்தி பூ கொடுத்து தான் நான் வந்து என்னுடைய காதலை வந்து வெளிப்படுத்தலான்ட்டு இருக்கேன். என் மனசில் வந்து ஒரு ஆசை, இந்த வருஷமாவது என் காதல் ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு ஆசை. இந்த ரோஸை கொடுத்து என் மனசில் இருக்கிற ஆழமான அந்த புனிதமான காதலை நான் சொல்லி என் காதலை இந்த வருஷமாவது ஒரு கப்புள்ஸாக ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன் நண்பர்களே. நான் வந்து அவங்க வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. என் காதலை சொல்ல போகிறேன், அவங்க வருவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதே இடத்துல அவங்க வண்டி சவுண்டு கேட்டுட்டு இருக்கு பாருங்க, கேக்குதுங்களா? அவங்க வர்றாங்க பாருங்க. ஹலோ,
யார் பண்ண?
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்குது இருக்கட்டும், நீ யார் முதல்ல?
ஆ, நான் வந்து வண்டி ஆஃப் பண்ணுங்க சொல்கிறேன்.
நீ யாருப்பா முதல்ல? எதுக்கு ஆஃப் பண்ணணும்?
ஆஃப் பண்ணுறது ப்ளீஸ் கொஞ்சம். நான் சொல்கிறது இல்லை, அதாவது வந்து உங்களை ஒரு வாரமாக இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு சொல்லு, எதுக்கு ஆஃப் பண்ணணும்? எதுக்கு ஃபாலோ பண்றேன்னு?
ஆ,
என்ன எதுக்கு ஃபாலோ பண்ணணும்? என்ன எதுக்கு ஃபாலோ பண்ணணும்?
இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா உங்களுக்கு?
அது என்ன நல்லா வந்துட்டு போகுது, அதுக்கு நான் என்ன பண்றது?
பிப்ரவரி 14ங்க. சம்மந்தப்பட்டவங்ககிட்ட தான் நிறுத்தி பேச முடியும்.
என்ன சம்மந்தப்பட்டவங்க?
நீங்கள் தான் அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க.
இது வேற மாதிரி இருக்கு.
இல்லைங்க. ஏங்க இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், என் மனசு உங்களுக்கு புரியலையா? ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன மனசு புரியணும்? அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சம்மந்தப்பட்டவங்ககிட்ட தானே வந்து சொல்ல முடியும். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன்.
யாருன்னு எனக்கு தெரியாது.
பிப்ரவரி 14 இல்லை, அதெல்லாம் என் மனசுக்குள்ள இருக்கிற ஆசையை வந்து அடக்க முடியாம எப்பயோ சொல்லியிருப்பேன் நான். இந்த வருஷம் தான், அதுவும் ஒரு பிப்ரவரி 14 நாள் 14ல தான் என் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு சொர்க்கத்தை சொல்லணும்னு நினைச்சேங்க.
தேவையில்லாம.
I love you.
I love யூவா?
ஏங்க என் மனசை
யாரா நீ? செம்பருத்தி பூ கையில வச்சுட்டு I love யூன்னு சொல்லிட்டு இருக்கிற. எங்க ஊருக்குள்ள வந்து போய் பண்ணிட்டு இருக்காதையும்.
இல்லைங்க, ஏத்துக்கோங்க ப்ளீஸ். கட்டினா உங்களை தான் நான் கட்டுவேன்.
தேவையில்லாம பண்ணாத. எங்க ஊர்ல யாராவது பார்த்தாங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான் பெரிய பிரச்சனை ஆயிரும்.
எனக்கு தெரியாது, நீங்க என் காதலை ஏத்துக்கோங்க, என் மனசை புரிஞ்சுக்கோங்க.
என்னடா உன் காதலை ஏத்துக்கணும்? என்ன உன் காதலை ஏத்துக்கணும்?
ஏங்க இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்க ப்ளீஸுங்க, ப்ளீஸுங்க,
ஆ? என்ன உன் காதலை ஏத்துக்கணும்? மரியாதையா போயிரு, அவ்வளவுதான். உனக்கு மரியாதை இதுக்கு மேல, சரியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் செல்லம், I love you darling,
போடா,
ப்ளீஸுங்க, ப்ளீஸுங்க.
நான் ஏத்துக்க முடியாது, போடா.
எனக்கு தெரியாது, நீங்கள் காதலை நீங்கள் வாங்க, இறங்கி வாங்க சொல்கிறேன், நீங்கள் இறங்கி வாங்க ஒரு நிமிஷம்.
நீ யாருன்னே தெரியாது எனக்கு. நான் அப்புறம் உன்னை ஏன் வண்டி விடுறா?
ஏன் நான் சொல்கிறது கேளுங்க. அதாவது வந்து நான் வந்து என்ன சொல்கிறதுன்னா, நான் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும் இந்த வருஷம் சபதம் எடுத்திருக்கேன், சரிங்களா? நான் வந்து உண்மையாக இருப்பேன், உங்களுக்கு உண்மையாக இருப்பேன்.
எனக்கு எதுக்கு உண்மையா இருக்க?
அதாவது நான் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் எனக்கு மனைவி ஆகிட்டே நான் உங்களுக்கு ப்ளீஸ் இப்படிலாம் சொல்லாதீங்க ப்ளீஸ்,
நான் உன்னை லவ் பண்ணலையே. நான் உன்னை லவ் பண்ணல. நீ எதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற?
ப்ளீஸுங்க ஏற்றுக்கோங்க.
நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா அடி வாங்கிட்டு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
ஏங்க எது நடந்தாலும் பரவாயில்லைங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சே ஆகணும். என்னை லவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
உன்னை நான் லவ் பண்ணலன்னு சொல்றேன். உன்னை வேற கல்யாணம் வேற பண்ணணுமா நானு?
ஏங்க உங்கள் பேர் என்ன?
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
உங்கள் பேர் என்ன அது தெரிஞ்சுக்கணும். உங்கள் பேர்
என் பேர் என்ன வேணா இருக்கட்டும், உன்கிட்ட ஏன் சொல்லணும்?
ஏங்க என்னமோ ஒரு பேருங்க, உங்கள் வீட்டில் செல்லமாக கூப்பிடுவாங்களே,
எங்க வீட்டுல 1000 பேர் வச்சு கூப்பிடட்டும்.
மாமி தானே?
என்ன மாமி? என்ன மாமி?
இல்லைங்க நீங்கள் தானே அந்த மாமி. ப்ளீஸுங்க அதெல்லாம் விடுங்க, என்னை ஏற்றுக்கோங்க. நான் உங்களை மனசார காதலிக்கிறேன். அதாவது வந்து பிப்ரவரி 14 ப்ளீஸ் என் மனசை புரிஞ்சுக்கோங்க, என் காதலை புரிஞ்சுக்கோங்க.
இப்ப நீ போறியா இல்ல அடி வாங்கிட்டு போறியா? அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க வேற யாராவது லவ் பண்றீங்களா
அதை உங்ககிட்ட சொல்லணுமா?
சொல்லுங்க, இப்பயே இந்த இடத்த விட்டு நான் போறேன்.
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது.
நீங்க வேற யாரையும் லவ் பண்ணலன்னு சொல்லுங்க, லவ் பண்றேன்னு சொல்லுங்க, நான் இப்பயே அதனால தான் சொல்றேன்.
அதையே உன்கிட்ட சொல்லணும்.
நீங்க எனக்கு
நான் அதையே உன்கிட்ட சொல்லணும்னு தான் கேக்குறேன்.
இல்ல இல்ல பாஸ், நான் வேற ஒருத்தர் லவ் பண்றேன், ஒதுங்கி போயிருங்க, இன்னொருத்தர் காதலுக்கிட்ட வந்து விளையாடாதீங்கன்னு சொல்லுங்க, நான் போயிடுறேன்.
அது எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்?
ஏன் அது மட்டும் உங்களால ஏன் சொல்ல முடியல?
உன்கிட்டயே சொல்லணும் அத.
ஓ ரைட்டு. மக்களே பாருங்க, அதாவது வந்து இந்த பொண்ணுக்கு உடனே வந்து எனக்கு சம்மதம் சொல்றதுக்கு தயங்குது, வெக்கப்படுது. இதுல இருந்தே தெரியலையா காதல்?
யார் நான் வைக்கப்படுறேன்னா? நான் வைக்கப்படுறேன்னா?
செல்லம் நீ வெக்கப்படுறிய,
இப்ப அடி வாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன். கம்முன்னு போயிரு, டென்ஷன் பண்ணாத.
டென்ஷன்லாம் பண்ண மாட்டேன்னு செல்லம், ப்ளீஸ் ஏத்துக்கோங்க.
இரு, நான் எங்க வீட்டுல போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வரேன். நீ
நீங்க யார் வேணா கூட்டு வா, நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். உன் பின்னாடியே தான் வருவேன்,
இன்னைக்கு வாரு, அடி வாங்காம போக மாட்டேன்.
உன் பின்னாடியே தான் வருவேன்,
என் பின்னாடி நீ வரக்கூடாது. எப்படி எதுக்கு வர?
நான் வருவேன். எனக்கு நீ என் காதலை ஏத்துக்கிற வரையிலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். என்னை ஏத்துக்கலன்னா இந்த இடத்துலயே நான் உழுவேன், இந்த இடத்துலயே உளுந்து உன் பைக்கு முன்னாடியே உழுவேன்.
ஐயோ ஐயோ, பைத்தியம்.
போல இந்த பைத்தியத்துல மாட்டிக்கிட்டு.
என்ன நீ லவ் ஏத்துக்கிறியா இல்லையா?
ஐயோ, யாரோ பார்த்து என்ன நினைப்பாங்க.
என்ன நீ ஏத்துக்கிறியா இல்லையா?
ஏய் வரையா, எந்திரிச்சு போடா அந்த பக்கம்.
ஐயா இங்க நான் போக மாட்டேன்.
வேணாண்டா
அப்புறம் பின்ன என்ன, நீ வந்து என்ன ஏத்துக்கிற நான் விட மாட்டேன் சொல்லலாம். உன்னை பாக்குறதுக்கு வேற அழகா இருக்க. உன்னை விட்டு போறதுக்கு மனசு வரல. உன்னை நான் விட்டுட்டு போறதுக்கு மனசு வரல. நான் உன்னை விட்டு ப்ளீஸ் காதல் லவ்வர்ஸ் டே நான் செல்லம்.
வேண்டாம், டார்ச்சர் பண்ணாத.
என் காதலை நீயாவது ஏத்துக்கோ ப்ளீஸ். பல கடல் தாண்டி வந்திருக்கேன். ப்ளீஸ்
கடவுளே, இப்படி பைத்தியத்தை பண்ணாத, என் தலையில சிக்க விட்டுட்டியே.
ப்ளீஸ் ப்ளீஸ் வா, நீ நானும் போலாம், வண்டியில போலாம், ஜோடியா போட்டோம்னா ஊரே பாப்பாங்க.
உன் கூட எதுக்கு நான் வரணும்?
வா,
உன் கூட நான் எதுக்கு வரணும்?
நீ வந்தீங்கன்னா தான் மேட்ரே இருக்கு.
உன் கூட நான் வர முடியாது. நான் பாரு, நீ இப்ப என்ன பண்ற பாரு.
ப்ளீஸ் நில்லுங்க, ப்ளீஸ் நில்லுங்க, ப்ளீஸ்.
இரு பாரு.
எனக்கு ஏதாவது பதில் சொல்லிட்டு போங்க. நில்லுங்க நில்லுங்க ப்ளீஸ் நில்லுங்க.
என்னம்மா என்னாச்சு உனக்கு? என்னாச்சு?
இங்க பாரு, இந்த பைத்தியத்தை என்னை அங்கிருந்து துரத்திட்டு வருது.
ஏய் எவன்டா நீ? என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா பொண்ணை துரத்த? நீ யாரு? நீ எந்த ஊருக்காண்டா? என்னாச்சு உனக்கு? எவன்டா நீ?
அம்மா மன்னிச்சிருக்குமா.
எவன்டா? எவன்டா?
அம்மா அம்மா
எவன் நீ? எந்த ஊரு? எந்த ஊருடா நீ? எவன்டா நீ? யார் நீ? எதுக்கு என் பொண்ணை துரத்திட்டு வர? யாரா நீ?
இல்லம்மா, இன்னைக்கு லவ்வர்ஸ் டே.
லவர்ஸ் அங்க பார்க் போடா, இங்கே என் பொண்ணை என் வீட்டுக்கு வந்திருக்க.
உன் பொண்ணை நான் லவ் பண்றேன். உன் பொண்ணை நான் லவ்
நாயே நாயே, எவன்டா நீ? போடா வெளியே.
இல்ல, அவங்க வேணும் எனக்கு, கல்யாணம் பண்ணி வைங்க.
இப்படி இருந்தாங்க அங்கிருந்து துரத்திட்டு வரேன் என்னைய ரோட்ல இருந்து.
வேணுமா? என்ன மாம்பழமா ஆப்பிளா வேணும் கேட்கறது கொடுக்குறது? ஏண்டா
அம்மா ப்ளீஸ்மா, உங்க பொண்ணை நான் லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணி வைங்க, நான் நல்லபடியா பார்த்துப்பேன்.
ஓராயிரம் பேர் லவ் பண்ணாங்க, வரம் போறவங்க கல்யாணம் பண்ணிக்கணும். என் பொண்ணு எனக்கு இதா?
பாருங்க, என் மனசை புரிஞ்சுக்கோங்க. அம்மாட்டெல்லாம் வந்து சொல்லலாமா? இப்படி வீட்டுக்கு வரலாமா? அங்கே
அப்ப அம்மான்னு சொல்லாம உங்க அப்பாட்டின்னு சொல்லுவாங்கடா.
இதை பாருங்க, எப்படியாவது
வேணாண்டா, கம்முன்னு போயிட்டு அதெல்லாம் பிரச்சனை பண்றேன், அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்டுருன்னு சொல்லிட்டேன்.
இதுப்பா
பாரு, அவங்க அப்பா வந்து வம்பு இருக்கிற நீ எங்க வீட்டுல. அவங்க அப்பா போன் பண்ணி வர வச்சுன்னா அவ்வளவுதான், அவங்க கை காலை உடச்சிருவாரு.
நீ யாரு வேணா வர வைங்க.
மரியாதையா போய் நாயே.
வா போலாம், வா
ஏய்
ஏய் சீ போடா வெளியே.
வா போலாம் செல்லம்.
என்னைய கூட கூப்பிடுற?
சாலு வா. நீ சாலு தானே உங்க பொண்ணு பேரு?
என்ன
வீட்டுல கூப்பிடுறது மாமி தானே செல்ல பேரு.
ஆமா,
மாமி மாமி எனக்கு பிடிச்சிருக்கு, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கவா? நான் நீ ஏற்கனவே வந்து பொண்ணுகிட்ட வம்பல திருத்திய, நீ நினைச்ச கட்டி கொடுக்க என் பொண்ணை கம்ப கட்டாடா.
நான் யாரும் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கை விடுங்க சொல்றேன்.
ஏன்டா? ஏய் யாரா நீ? எவன்டா நீ? என்ன கை விடு?
இல்ல இல்ல, நான் இல்ல ஆமா, நான் யாருன்னு தெரிஞ்ச
என்ன கை விடு? என்ன கை விடுடா? என்ன கை விடு?
அம்மா விடுங்கம்மா, அவன் யாருன்னே தெரியல, பைத்தியம் இருக்கு,
அசிங்கப்பட்டுவீங்க, நான் போறேன்.
வா, வந்துட்டா வெட்டிடுவேன் உன்னை.
பைத்தியம்.